மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் மற்றும் மலுமிச்சம்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள காமராஜர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வெள்ளலூர் பேரூராட்சி தலைவர் மருதாச்சலம் தலைமை வகித்தார். கிணத்துக்கடவு தொகுதி தாமோதரன் எம்எல்ஏ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி கிளை கழக மற்றும் கழக அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம்.
அடுத்தபடியாக நமது கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழக செயலாளர் சால்வை அணிவிக்கின்றார். செயலாளர் KR Kannaiyan சால்வை அணிவிக்கின்றார். வெள்ளலூர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். மதுக்கரை ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சிவசாமி அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். துணைத் தலைவர் கணேசன் அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். மணி சால்வை அணிவிக்கின்றார்.
கிணத்துக்கடவு வடக்கு ஒன்றிய செயலாளர் சேர்ந்து பணியாற்றினார் என்றால் அது பாராட்டாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நம்முடைய கோவை மாவட்டத்திலே இந்த பேரூராட்சி தான் வெற்றி பெற்றது. அதற்காக எவ்வளவு சிரமப்பட்டார் என்பதை நாம் எல்லாம் நன்கு அறிந்திருக்கின்றோம். அதே போல் அவருடன் சேர்ந்து பணியாற்றி இருக்கின்ற நம்முடைய பேராட்சியினுடைய காரணமாக அவர்களை நினைக்க முடியாது. அந்த காலகட்டத்திலே எத்தனையோ பேர் எவ்வளவோ விலைபேசி பார்த்தார்கள். நம்முடைய மருதாசத்துடன் கடைசி வரை உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த பேராட்சியினுடைய உறுப்பினர்கள். அவரையெல்லாம் நாம் ஒன்றிய கழகத்தின் இந்த கழக கூட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்று
இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. அதற்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட 2 ஊராட்சிகள், 2-3 பேரூராட்சி இருக்கிறது. இதையெல்லாம் நன்றி வாழ்த்துக்களை கூறி அவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று வாழ்த்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர்.
குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். அதே போல அதற்கு முன்னால் நம்முடைய அம்மாவுடைய பிறந்த நாள், அதை நீங்கள் எல்லாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும். எப்போதும் அந்த